கிடையாது. புரியுதுங்களா? அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஈசன் இருக்கிறாரு அப்படின்னா ஈசனா நாம மாறுறது. அகம் பிரம்யாஸ்மின்னு சொல்லி சொல்றாங்களா, நான் கடவுள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நான் தான் கடவுள் அப்படின்னா இப்போ பாபா படத்துல கூட ரஜினிகாந்த் என்ன சொல்லுவாரு, மகாவதார் பாபாஜி, நான் கடவுள் என்பதை உணர்ந்தேன், நீ கடவுள் என்பதை உணரவில்லை என்பார். அப்போ நாம தான் கடவுள்னு சொல்லும் பொழுது நம்மகிட்டயே அந்த சக்தி இருக்கும் பொழுது நம்ம என்ன பண்றது இல்லை, அதுக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கறது கிடையாது. புரியுதுங்களா? நம்ம என்ன பண்றோம், நிறைய புக்ஸ் வச்சுக்கிறோம். புக்ஸ் யார் கிரியேட் பண்ணது? ஹியூமன் பீயிங்ஸ் கிரியேட் பண்ணது. அந்த ஹியூமன் பீயிங்ஸ் கிரியேட் பண்ணவங்களாம் இன்னைக்கு உயிரோட இருக்காங்கன்னா யாரும் உயிரோட இல்லை. புரியுதுங்களா? அப்போ உயிரோட இல்லாதவங்க புக்கை நம்ம படிச்சுட்டு உட்காந்துருக்கோம். புரியுதுங்களா? இன்னைக்கு உயிரோட போகரையா வந்தார், போகரையாவே இன்னைக்கு இருந்துட்டு இருக்காரு, இதே பூமியில இருந்துட்டு இருக்காரு. ராமலிங்க வள்ளலார் வந்தார், இன்னைக்கு ராமலிங்க வள்ளலாராவே பூமியில இருந்துட்டு இருக்காரு. புரியுதுங்களா? முக்திநாத் துறவியா வந்தார், முக்திநாத் துறவியாவே பூமியில இருந்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி எண்ணற்ற மகான்கள், எண்ணற்ற சித்த புருஷர்கள், எண்ணற்ற யோகிகள் வந்து நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, அதுவும் குறிப்பா நம்ம தமிழ்நாடுக்கு என்ன ஒரு வரம் கொடுத்துருக்காங்கன்னா, யாரெல்லாம் தமிழ் மொழியை நல்லா தெரிஞ்சு வச்சிருக்காங்களோ அவங்க வந்து என்ன பண்ணலாம், சாகா கல்வி பெறலாம், சாகா நிலை அடையலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த சாகா நிலை அடையணும்னா நம்ம என்ன பண்ணணும், நாம ஈசனா மாறணும், இல்லை நம்ம இறைவனா மாறணும், நம்ம ஆதியா மாறணும், இல்லை அருட்பெருஞ்சோதி ஆண்டவரா மாறணும், இல்லை நம்ம அல்லாவா மாறணும், இல்லை பரமபிதாவா மாறணும். இந்த ஆறு வகையான ஆட்டம்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த சிக்ஸ் டைப்ஸ் ஆஃப் ஆட்டம்ஸ் ஆன்மீகத்தை பற்றி பேசும்போது இந்த ஆறு ஆட்டம் தெரியணும். அதனால தான் நம்ம தமிழ்நாட்டில் உலகத்திலே எங்கேயும் இல்லாத ஒரு ஸ்பெஷாலிட்டி நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது. என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா அறுபடை வீடு. அறுபடை வீடுன்னு சொன்னோம்னா எல்லாருக்கும் என்ன தோணும்னா முருகப்பெருமான் பற்றி தோணும். முருகப்பெருமான் வர்றதுக்கு முன்னாடியே வந்த இடம் என்ன, அது அறுபடை வீடு. இதெல்லாம் என்னால் ப்ராக்டிக்கலாக ப்ரூஃப் பண்ணி காட்ட முடியும். ஏன் அப்படின்னீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா பரமபிதா எடுத்துக்கோங்க. பரமபிதாவுடைய ஆலயம், புரியுதுங்களா? ஜீசஸ் வந்து என்ன பண்ணார், பரமபிதா மூலியமா வந்தா நம்ம பூமிக்கு வந்தாரு. பரமபிதாவோட ஆலயம் எங்க இருக்குன்னா திருவாவினன்குடி. திருவாவினன்குடியோட இடம் வந்து என்னன்னா பரமபிதாவோட ஆலயம். அதே மாதிரி அல்லாஹ் நீங்க எடுத்துட்டீங்க அப்படின்னா சுவாமி மலை. நம்ம சுவாமி மலைன்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த இடம் வந்து அல்லாவோட இடம். அதே சுவாமி மலை இன்னொரு இடத்துல இருக்கு, எங்கன்னா ஓதி மலைன்னு இருக்கு, அன்னூர் பக்கத்துல இருக்கு ஓதி மலைன்னு, அதுவும் அல்லாவோட இடம். அப்புறம் திருச்செந்தூர்னு சொல்றோம், அருட்பெருஞ்சோதி ஆண்டவரோட இடம். இறைவனோட இடம் வந்து திருப்பரங்குன்றம். ஈசனோட இடம் வந்து பாத்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை. ஆதியோட இடம் எதுக்குன்னா திருத்தணி. ஸோ இந்த ஆறு வகையான ஆட்டமும் நம்ம உடம்புக்குள்ள வந்து முதல் உக்காரணும். இந்த ஆறு ஆட்டமும் யார் உடம்புக்குள்ள உக்காருதோ அந்த ஆறு ஆட்டமும் உடம்புக்குள்ள உட்காந்து வேலை செய்யறதுக்கு பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா ஜீவசமாதி வேதம் அப்படின்னு சொல்லி பேர். இந்த ஜீவசமாதி வேதம் நாம் வந்து என்ன பண்றோம்னா எல்லா மக்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி முக்திநாத் துறவியை வந்து விருப்பப்படுறாரு. எண்ணற்ற இமயமலை யோகிகள், யுகங்கள் கடந்து வாழக்கூடிய இமயமலை யோகிகள் விருப்பப்படுறாங்க. ஆனால் நம்ம என்ன பண்றோம்னு கேட்டீங்கன்னா இது வந்து ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்ல மக்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம் இந்த பயிற்சி.